அதோட சேர்த்து இந்த டிராமாவோடயே சேர்த்து வந்து அந்த பாடலுக்கான விளக்கத்தையும் ஒரு சும்மா சின்னதா ஒரு விளக்கத்தையும் கொடுக்கற மாதிரி பண்ணீங்கன்னா, சமஸ்கிருதமோ அல்ல அந்த பாடலுடைய அர்த்தம் தெரியாதவங்களுக்கு வந்து இந்த அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் அனுபவபூர்வமா வந்து அந்த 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 ஸ்லோகத்தையும் பாடலையும் சொல்ற மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா எல்லாரும் நல்லா அருமையா நடிச்சீங்க, நல்லா பண்ணீங்க. Very good.
ரொம்ப thanks Prabhuji உங்களோட ஃபீட்பேக். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
ம்.
கிருஷ்ணா.
இன்- இன்னைக்கு இன்னைக்கு இதோட
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா குரு.
இந்த
ஹரே கிருஷ்ணா.
ஹரே ஹரே கிருஷ்ணா குருஜி, மாதாஜிஸ் எல்லாருக்கும் இன்னையோட இந்த ப்ரோக்ராம் முடியுது. எல்லாருக்கும் ரொம்ப thanks, நல்லா பண்ணிருங்க. வாஞ்ச கல்பதருப்ஷ கிருபா சிந்துப்பு ஏவஜ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.